ரத்து செய்.
மத்திய அரசு, மத்திய அரசு, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே, முப்பெரும் சட்டங்களை அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே.
மத்திய அரசு, மத்திய அரசு, அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. முப்பெரும் சட்டங்களை அமல்படுத்தாதே.
ரத்து செய், ரத்து செய், முப்பெரும் சட்டங்களை ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து, வழக்கறிஞரின் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து, வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
மக்கள் விரோத
மக்கள் விரோத சட்டத்தை
புதிய சட்டங்களை அமல்படுத்தாதே.
அமல்படுத்தாதே.
மக்கள் விரோத, சமூக நீதிக்கு விரோத,
மக்கள் விரோத, சமூக நீதிக்கு விரோதமான,
வழக்கறிஞர்களுக்கு விரோதமான
வழக்கறிஞர்களுக்கு விரோதமான புதிய சட்ட
புதிய சட்டங்களை மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. சமூக நீதிக்கு விரோதமான, மக்களுக்கு விரோதமான, வழக்கறிஞர்களுக்கு விரோதமான
மக்களுக்கு விரோதமான, வழக்கறிஞர்களுக்கு விரோதமான புதிய சட்டங்களை
புதிய சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை
அமுல்படுத்து, அமுல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
இந்திய தண்டனை சட்டத்தை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுக்கோட்டை நீதிமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அது குறித்து அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம், பாருங்கள்.
போராட்டம் குறித்து கருத்து.
இந்த இந்த வழக்கறிஞர்கள் போராட்டமானது பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்று புதுக்கோட்டையில் நடைபெறுகிறது. இந்த போராட்டமானது மத்திய போராட்டத்தை நாங்கள் முன்னின்று மக்களுக்காக நடத்துகிறோம். இந்த சட்டங்களை அகில இந்திய அளவில் எதிர்க்கிறோம். எனவே வழக்கறிஞர்கள் எதிரான இந்த சட்டங்களையும் பொதுமக்களுக்கு சட்ட விரோதமாக காவல் அடைப்பு போன்ற புதிய கருத்துக்களை மக்களை கேட்காமல் திணித்திருக்கின்ற மத்திய அரசுடைய இந்த சட்டங்களை ரத்து செய்யவும் திரும்ப பெறவும் வழக்கறிஞர்கள் இந்தியா முழுமையும் போராட்டத்தை மக்களுக்காக முன்னெடுத்திருக்கிறோம். அது நாளைக்கு ஒரு நாள் இந்த அகில இந்தியாவிலும் இந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்ற நீதிமன்ற பணியிலிருந்து விலகி நிற்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். எனவே பொதுமக்களும் மற்றவர்களும் ஆதரவு தெரிவித்து மத்திய அரசுக்கு அதனுடைய எதேச்சதிகார கொள்கைக்கும் சமூக நீதிக்கு விரோதத்திற்கும் எதிராக போராடுகின்ற எங்கள் போராட்டம் வெல்ல வேண்டும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்ற கருத்தை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஒற்றுமையோடு ஆதரவளித்து மத்திய சர்க்காருக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம். இந்த சட்டங்களை திரும்ப பெறவில்லை என்றால் நாங்கள் நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய மாநாடும் போராட்டமும் நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறோம்.
மத்திய அரசால் ஏற்கனவே இருந்த இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம் மூன்று சட்டங்களும் நூற்றாண்டு காலமாக இந்தியாவில் இருந்து வருகிறது. அனைவருக்கும் பொதுவான நியாயமான சட்டங்களாக அது இருந்து வருகிறது. அந்த சட்டங்களை மல வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எதிராக எதேச்சதிகாரமாக கொடுந்த கொடுங்கோல்தனமாக புதிய சரத்துக்கள் அதில் திணிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாக பொதுமக்கள் நியாயமாக பெற வேண்டிய ஜாமீன், பொதுமக்கள் நியாயமாக பெற வேண்டிய அனைத்து சலுகைகளும் பறிக்கப்படுகிறது. இந்திய இந்த சட்டங்களை ஜூலை முதல் அமல்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியாக நிற்கின்றது. அப்படி இதை அமல்படுத்தினால் வழக்கறிஞர்கள் பொது பொதுமக்களுடைய எதிர்காலம் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்பதால் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு சார்பாக இன்று இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. நாளை இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது, ஜூலை ஒன்று முதல் இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது. வழக்கறிஞர்களுக்கும் லா கமிஷனருக்கும் வழக்கு வைத்து அபாயகரமான சரத்துக்களை நீக்கி இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்பதில் pudukkottai வழக்கறிஞர் சார்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு மத்திய அரசு உடனடியாக கொண்டு வர வேண்டும்.